அருள்மிகு ஸ்ரீ சமயபுரம் மாரியம்மன் திருக்கோவிலில் ஒன்பதாம் ஆண்டு பூச்சாட்டு திருவிழா சிறப்பாக நடைபெற்றது. கோவை ஆறுமுகம் நகர் கே என் ஜி புதூர் பகுதியில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ சமயபுரம் மாரியம்மன் திருக்கோவிலில் ஒன்பதாம் ஆண்டு பூச்சாட்டு திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியானது பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று வாஸ்து பூஜை, கிராம சாந்தியுடன் தொடங்கி முப்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று நிறைவடையுள்ளது. முன்னதாக இருபத்தேழாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று இரவு அம்மன் அழைத்தல், சக்தி கரகம் அழைத்தல், பால்குடம் எடுத்தல் போன்ற நிகழ்வுகள் நடைபெற்றன. இருபத்தெட்டாம் தேதி புதன்கிழமையன்று கொய்யாமர தோட்டம் பகுதியிலிருந்து விளையாட்டு கரகம் அழைத்து மற்றும் பூவோடு எடுத்தல், திருக்கல்யாணம் ஆரம்பம், பொங்கல் வைத்தல் தொடர்ந்து அலங்கார அர்ச்சனை, மகா தீப ஆராதனை நடைபெற்றது. அன்று மதியம் மாபெரும் அன்னதானமும் நடைபெற்றது. மாவிளக்கு மற்றும் முளைப்பாரி ஊர்வலம் எடுத்து வருதல், தீப ஆராதனை நடைபெற்றது. கம்பம் மாற்றுதல் போன்ற நிகழ்வுகள் நடைபெற்றன. இதில் திருக்கோவில் நிர்வாகிகள் ராஜு மற்றும் கருப்புசாமி, ரமேஷ், விழா குழுவினர், ஊர் பொதுமக்கள் ஏராளமானோர் நிகழ்ச்சியை சிறப்பாக செய்திருந்தனர்.
நமக்கு லட்சுமி கடாட்சம் உண்டாகணும், பரிபூர்ணமா இருக்கணும்னு சொல்லி தீப மகாலட்சுமியை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இப்படி எல்லாருமே சொல்லுங்க. சொல்லக விளக்கது ஜோதி உள்ளது பல்லக விளக்கது நமச்சிவாயவே துர்கா மகாலட்சுமி நமோ நம. சுவாமி மாங்கல்ய தாரணம் மாங்கல்யத்தை பார்க்கணும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி எடுக்கணும். எல்லாரும் தீபத்தை பார்த்து தரிசனம் பண்ணிக்கணும். கோவில் தீபம்னு பேரு, மோட்ச தீபம். இந்த தீபத்தை பார்த்தாலே நம்ம செஞ்ச பாவமெல்லாம் நிவர்த்தி அடையும். அதனால அஞ்சு தடவை கொட்டிக்கணும். சுக்லாம் வரதரம் விஷ்ணு சசிவர்ணம் சதுர்புஜ பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்ன உபசாந்தயே. ஓம் பூ. எல்லாரும் ஓம் ஓம்னு மூணு தடவை சொல்லிக்கிங்க. சமிதமே கலயுகே பிரதமே பாவே ஜம்போத்வீபே பாரதவர்ஷே பரதக்கண்டே மேரோஹ தட்சிணே அபிவிருத்தி சித்தியர்த்தம் சூரிய பகவான் பிரசாதேன தீர்க்க ஆயுஷ்மான் தீர்க்க சுமங்கலி வாக்கியர்த்தம் சந்திர பகவான் பிரசாதேன குடும்பஸ்ய அக்ஷதாம் சமர்ப்பயாமி. ஓம் சுமுகாய நமஹ, ஓம் ஏகதந்தாய நமஹ, ஓம் கபிலாய நமஹ, ஓம் கஜகர்ணிகாய நமஹ, ஓம் லம்போதராய நமஹ, ஓம் விகடாய நமஹ, ஓம் விக்னராஜாய ஓம் விநாயகாய நமः, ஓம் தூமகேதவே நமः, ஓம் கணாதட்சாய நமः, ஓம் பாலச்சந்திராய நமः, ஓம் கஜானனாய நமः, ஓம் வக்ரதுண்டாய நமः, ஓம் நமः, ஓம் ஹேரம்பாய நமः, ஓம் ஸ்கந்தபூர்வஜாய நமः, மகாகணபதயே நமோ நமः. நானாவித பரிமள அருங்கணங்கள் பொங்கவும் எந்த வேலையும் உனை விழுங்கிடாது விளங்குமோ கற்பக மகாகணபதி பாதம் ஏற்றுக்கொண்டு எங்களுடைய வாழ்நாளில் நோயின்மை, கல்வி, தனம், தானியம், அழகு, துணிவு, வலிவு, வாழ்நாள் வெற்றி ஆகிய பதினாறு செல்வங்களும்.
ஏன் பெருங்க ஒரு நிமிஷம் கட் பண்ணு.
இது திருவாச்சி.
என்ன காமிங்க.